திருப்பூர் அப்படின்னாலே நம்மளோட நினைவுக்கு வருவது பனியனும் ஆயத்த ஆடை தொழில்களும் தான். இந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக மத்திய அரசு சில முக்கியமான திட்டங்களை இப்போ அறிவிச்சிருக்கு. இதுதான் திருப்பூர் மக்களுக்கு பூஸ்ட் தந்தது மாதிரி இருக்குது. இதை பத்தி நாம இப்போ கொஞ்சம் சுருக்கமாவே பார்க்கலாம். நம்முடைய திருப்பூர் இப்போ உலகம் முழுவதுமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமா மாறி இருக்கு. திருப்பூர்ல தயாராகக்கூடிய பனியன்கள் மற்றும் உடைகள் உலகம் முழுவதும் உள்ள மக்களால உடுத்தப்படுது. இந்த தொழிலை இன்னும் பெரிய அளவுல வளர்க்கவும் அதன் மூலம் சாதாரண மக்களுக்கு அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் மத்திய அரசு இப்போ ஒரு மிகப்பெரிய திட்டத்தை அறிவிச்சிருக்கு. அதாவது 2 நாளைக்கு முன்னாடி திருப்பூரை சேர்ந்த தொழில் அதிபர்கள் டெல்லிக்கு போய் மத்திய அமைச்சர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்போதான் இந்த குட் நியூஸ் முடிவாகி இருக்குது. அமைச்சர் பியூஷ் கோயல் ஒரு முக்கியமான இலக்கை நிர்ணயிச்சிருக்காரு. அது என்னன்னா, அடுத்த 3 ஆண்டுகளுக்குள்ள திருப்பூர்ல மட்டும் கூடுதலா 5 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு சூப்பரான நியூஸ். இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. இதன் மூலமா திருப்பூரை சுத்தி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட வாழ்வாதாரம் உயரும். இளைஞர்களுக்கும் பெண்களுக்குமே அதிக அளவுல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு பெருகும் போது ஒட்டுமொத்த நகரத்தோட வருமானமும் அதிகரிக்கும். அதே மாதிரி ஏற்றுமதி பத்தியுமே இங்கு குறிப்பிடணும். நாம இப்போ எவ்வளவு ஆடைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்புறோமோ அதை இன்னும் டபுள் மடங்கு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. அதாவது 1 கோடி ரூபாய்க்கு துணிகளை வித்தா அதை 2 கோடியா மாத்த வேண்டுமா. இதுக்காக மத்திய அரசு சில உதவிகளையுமே செய்ய முன்வந்திருக்கு. அதே மாதிரி ஏற்றுமதி செய்யும் தொழில் அதிபர்களுக்கு பல நடைமுறை சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறதுனால அதை சரி செய்ய ஆன்லைன் கட்டுப்பாட்டு மையம் அப்படின்ற ஒன்றை அரசு தொடங்க போகுது. இதன் மூலம் புகார்களை ஆன்லைன்லயே தெரிவிச்சா அதிகாரிகள் உடனே நடவடிக்கை எடுப்பாங்களாம். இது தொழில் செய்வோருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய சூப்பரான குட் நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தன்னோட பேச்சுல இந்தியா இதுவரைக்கும் 38 நாடுகளோட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களை செஞ்சிருக்கு. குறிப்பா அமெரிக்காவோட மேற்கொள்ளப்பட்டுள்ள முக்கிய இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் திருப்பூரோட ஆடை ஏற்றுமதிக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை திறந்து விட்டிருக்கு. வங்கதேசம் போன்ற நாடுகள் அமெரிக்காவோட ஏற்கனவே கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தங்களால சில சலுகைகளை பெற்றுட்டு வருது. இந்தியாவும் விரைவில் இதே போன்ற ஒப்பந்தத்தில கையெழுத்திட இருக்கு. ஐரோப்பிய ஒன்றியத்துடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், அது மட்டும் இல்லாம அமெரிக்க உடனான ஒப்பந்தங்கள் தாய் ஒப்பந்தங்கள் அப்படின்னு போற்றப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு பியூஷ் கோயல். அமைச்சர் சொன்னபடி மேற்கொண்ட ஒப்பந்தங்கள் முழுமையா அமலுக்கு வரும்போது திருப்பூரோட ஜவுளி தொழில் ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியை அடையும். இதனால சாதாரண தொழிலாளி முதல் பெரிய முதலாளி வரைக்கும் அனைவருமே பயன் பெறுவாங்க. மொத்தத்துல திருப்பூரோட எதிர்காலம் மிக பிரகாசமா இருப்பதா சொல்லப்படுது.